புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ?
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும். அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும். சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும். தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
பவளம் பவளம், ஒரு மெல்லி தண்ணியை கொண்டு வா, குடிச்சு போட்டு புதினத்தை சொல்லுவோம். இந்தியான் புதினத்துக்கு வாத்தியார் என்ற பாட்டு நல்ல பொருத்தம் கண்டியே. அப்படியாப்பா, சரி சரி, புதினத்தை சொல்லுங்க. ஈயார் தேட்டை தீயார் கொள்வார் என்று ஔவையார் சொன்னது இப்பவும் கண்ணுக்கு முன்னால நடந்து கொண்டுதான் இருக்குது. ஈயாத ஆக்களின் தேட்டம் மட்டுமில்லை, தீயாரின் தேட்டத்தையும் வேற தீயார் ஆட்டைய போடுற காலம் இது. கிட்டடியில காதலன் வீட்டில கண்ணமிட்ட காதலியின்ற சூரத்தனத்தை செய்தியில வாசிச்சிருப்பியல். அந்த செய்தியில சொல்லப்படாத சில விஷயங்கள் இருக்குது. அந்த பிள்ளை கிளிநொச்சியில இருக்குது. ஆள் டிக்டாக்ல பாட்டுகளுக்கு டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போடுறவா. அத மாதிரி சாவகச்சேரி பிடிப்பிள்ள ஒருத்தரும் இப்படி சினிமா பாட்டுகளுக்கு டான்ஸ் ஆடி வீடியோ போடுறவர். இப்படி டிக்டாக் ரீல்ஸை போட்டு போட்டு கிளிநொச்சி பெட்டையும் சாவகச்சேரி பிடியனும் லவ்வில விழுந்துட்டினான். பிறகு அவ இவரை நினைச்சு காதல் வரிகளை சொல்லி ரீல்ஸ் போடுவா. பதிலுக்கு இவரும் அவாக்கு ரீல்ஸ் செய்து போடுவார். காதலுக்கு அன்னத்தை தூதுவிட்ட காலம் மாறி போய் இப்ப டிக்டாக் ரீல்ஸில் தூது விடுகிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துட்டது. அவைகள் ரெண்டு பேரும் நேரில கதைக்கிறதை விடவும் ரீல்ஸில் கதைக்கிறதா கூடவா. அப்படி ஒரு தெய்வீக ரீல்ஸ் காதல்.
ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்கும் உந்த டிக்டாக் காதல் தூது அலுத்து போய் இனி கல்யாணத்தை கட்டி வீட்டில ஒண்டா இருந்து சோடியா ரீல் செய்து போடுவோம் என்று முடிவெடுத்திருக்கிறான். வீட்டிலையும் இவ இந்த முடிவுக்கு பச்சை கொடி காட்ட கல்யாணத்துக்கு நாளும் குறிச்சாச்சு. அந்த நேரத்துல தான் கிளிநொச்சி காதலி சாவகச்சேரி காதலன் வீட்டுக்கு வந்து போக தொடங்கி இருக்கிறான். மருமகளா வரப்போற பிள்ளைதானே என்றுட்டு பெடியன் வீட்டுக்காரரும் அந்த பிள்ளையை வீடு முழுக்க புழங்க விட்டிருக்கிறான். ஆனா அந்த நேரம் பார்த்து கிளிநொச்சி காதலிக்கு காசு தேவை வந்திருக்கு. இணையத்தில் கிரிப்டோ கரன்சி என்று ஆன்லைன் காசு வார பிசினஸ்கள் கணக்க இருக்கு. <laughs> பவல், உந்த கிரிப்டோ கரன்சி என்றதும் பழைய ஞாபகங்கள் வருகுதடி. வெளிநாட்டில் உள்ள சில பேர் காசுக்கு ஆசைப்பட்டு இஞ்சத்தை சனத்தின் மண்டைய கழுவி ஆசை வார்த்தை காட்டி சூமுக்கு வர சொல்லி அவங்கள காசுகளை புடுங்கின சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் நிறைய நடந்திருக்கு.
அதுல நீங்களும் ஏமாந்து லட்சக்கணக்கில் காசை இழந்த ஆட்களில நீங்களும் ஒரு ஆள் தானே?
ஓமடி பவளம், அதை ஏன் இப்ப ஞாபகப்படுத்துறேன்? புதினத்தை விட்டுட்டு நான் எங்கேயோ போட்டேன். சரி சரி, எதுல விட்டு நான்?
அந்த காதல் பட்ட.
சரி சரி வா. கிட்டத்தட்ட இந்த கிரிப்டோ கரன்சி என்றது சூதாட்டம் மாதிரி. லக்கி பாஸ்கர் என்ற படத்தில் எப்ப ஆட்டத்தை தொடங்குறோம் என்றது முக்கியமில்லை, எப்ப முடிக்கிறோம் என்றதுதான் முக்கியம் என்றொரு வசனம் வரும். அத மாதிரி இந்த ஆன்லைன் பிசினஸ்ல காசு கூட கிடைக்குமென்று கனகாலம் விட்டா முழு காசும் போடும். பொருத்தமான நேரத்தில் கொஞ்சம் லாபம் வந்ததுமே ஒதுங்கினால் தப்பலாம். ஆனால் ஆசை ஆறத்தான் விடும். இன்னும் கொஞ்ச காலம் இந்த பிசினஸ் செய்தால் கோடி கணக்கில் காசு கொட்டும் என்ற அவாதியில காசுக்கு மேல காசு போட்டு உந்த பிசினஸை செய்வினான். கடைசியில ஒன்றுமே மிஞ்சாது. இப்படிப்பட்ட ஆன்லைன் பிசினஸ் ஒன்றில தான் உந்த கிளிநொச்சி டிக்டாக் காதலியும் காசு போட்டிருக்கிறார். அதுல இன்னும் ஏற்கனவே இருபது லட்சத்துக்கு மேல போட்டிருக்கிறார். என்றாலும் இன்னும் சில லட்சம் போட்டால் நாலஞ்சு மடங்குல லாபம் எடுக்கலாம் என்று அவாவுக்கு ஆசை காட்டியிருக்கிறான். ஆனால் அதுக்கு கையில காசு இருக்கணுமே.
இருந்த காசு எல்லாத்தையும் வலிச்சு துளைச்சு ஆன்லைன் பிசினஸுக்கு போட்டாச்சு. அதால தான் தந்த லவ்வர் வீட்டிலேயே நகைகளை ஆட்டைய போட்டு அடகு வச்சு அந்த காசை உந்த ஆன்லைன் பிசினஸில் போட்டிருக்கிறான். ஆன்லைன் காசு வந்தவுடனே காதலன் வீட்டில் எடுத்த நகைகளை அடைவாள எடுத்து இருந்த இடத்திலேயே வைக்கிறதுதான் அவாவின்ற திட்டம். ஆனால் அவாவின்ற கெட்ட நேரம் ஆன்லைனில் போட்ட காசு ஆத்துல போட்ட மாதிரி அம்போவா போட்டுது. அதால அடகு வச்ச நகையை எடுக்க பிந்த காதலன் வீட்டில நகையை காணையில என்று தேடி கடைசியா கிளிநொச்சி டிக்டாக் காதலி பிடிபட்டு இப்ப சிறையில இருக்கிறான். பேராசை பெருநட்டம் என்று எங்கட முன்னோர் சும்மாவோ சொன்னவர். பவளம் கண்டியே.
ஓமங்கோ.